வணக்கங்க, நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெற்றியும் பரிகாரம் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். இந்த வெற்றியும் பரிகாரம் அப்படின்னா எப்படி அப்படின்னா, தண்ணி எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் போறது எளிமையானது இல்லையா? அது மாதிரி உங்க ஜாதகத்துல என்ன பிராப்தம் இருக்கோ அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வெற்றியும் பரிகாரம் அப்படிங்கிறதுல நம்ம எதுல போனா வெற்றி கிடைக்கும், அதை பரிகாரமா செஞ்சுக்கிட்டோம்னா அதை எளிமையா அந்த வெற்றியை பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இப்ப மேச ராசியாக இருக்கலாம், இல்ல மேச லக்னமாக இருக்கலாம். அந்த லக்னத்திலையும் அந்த ராசியிலையும் அதாவது புஷ்கர நவம்சம்னு ஒண்ணு இருக்கு. பரணி மூணாம் பாதத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அதை உங்களுக்கு வெற்றி பெற வைக்கும், வாழ வைக்கும், ஜெயிக்க வைக்கும். அப்ப பரணி மூணாம் பாதத்துல என்ன கிரகம் இருக்குங்கிறத பார்த்து அந்த கிரகத்துக்கான வழிபாடை நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது சிறப்பா உங்களை வாழ வச்சிரும். அதே டைம்ல இருபத்தி ஏழு டிகிரியில இருந்து முப்பது டிகிரிக்குள்ள அது அதிக பாகை வாங்கியிருக்கும். ஏதாவது ஒரு கிரகம் இருபத்தி ஏழு டிகிரியில இருந்து முப்பது டிகிரிக்குள்ள மேச ராசிக்குள்ள கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல இருந்தால் அதிக பாகையிலையும் இருக்கும், அது புஷ்கர நவம்சத்திலையும் இருக்கும். அந்த கிரகம் உங்களை என்ன பண்ணும்னா வாழவும் வைக்கும், ஜெயிக்கவும் வைக்கும். அப்ப வாழ வைக்கிறது அப்படின்னா என்ன, நீங்க அதுல வெற்றி பெற பெற போறீங்க அப்படிங்கிறது தான் அதுல உங்களை வாழ வைக்குது. ஜெயிக்க வைக்கிறதுனா என்ன, பிரபலமாக வைக்கிறது தான் அதுல உங்களை ஜெயிக்க வைக்கிறது. இது எப்படி உதாரணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, டோனி வந்து ஃபுட்பால் பிளேயர் தான் விளையாட ஆரம்பிச்சாரு. ஆனா அவருடைய பிராப்தம் அவர் கிரிக்கெட்ல கொண்டாந்து விட்டுடுச்சு, அதுல வெற்றியும் பெற வச்சிருச்சு. அப்ப அந்த ஜாதகருக்கு என்ன பிராப்தம் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, புஷ்கர நவம்சத்துல ஒரு கிரகம் இருந்தாலோ இல்ல அதிக பாகையில ஒரு கிரகம் இருந்தாலோ அந்த கிரகம் அவங்கள அதிக பாகையில இருக்கிற கிரகம் என்ன பண்ணும்னா வெற்றி பெற வச்சிரும். புஷ்கர நவம்சத்துல இருக்கிற கிரகம் என்னன்னா வாழ வச்சிரும். அப்ப ஒரு மனிதனுக்கு வாழ வைக்கவும் வெற்றி பெறவும் சிறப்பு இல்லையா? வெற்றி பெற்றுட்டாலும் சிறப்பா வந்துடலாம், வாழ்ந்தாலும் அது சிறப்பு. என்ன நம்ம பதினாறு செல்வத்துல எந்த செல்வம் இல்லையோ அதை தேடிதான் அலைவோம், அதான் இயற்கை. வெற்றி கிடைக்கலன்னா வெற்றியை தேடியே போய்கிட்டு இருப்போம், அதுவும் இயற்கை. அப்ப உங்களுக்கு எது வெற்றிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, எது தொழிலுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, எதுல உங்களுக்கு பிராப்தம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது ரீதியா நீங்க தேடல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்ப இருபத்தி ஏழு டிகிரியில மேஷ லக்னமாக இருக்கு, மேச ராசியாக இருக்கு. அவங்களுக்கு இருபத்தி ஏழு டிகிரியில இருந்து முப்பது டிகிரிக்குள்ள சூரியன் உச்சமா இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப சூரியன் வந்து மேஷ லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதியா வந்துருவார். மேச ராசிக்கு அஞ்சு குடையவரா தான் வருவார். அப்ப சூரியன் அந்த இடத்துல உச்சமாயிடுறாரு, அதிக பாகையில இருக்காரு, புஷ்கர நவம்சத்துல இருக்காரு. அப்ப சூரியன் ரீதியான எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால அந்த ஜாதகருக்கு மேச ராசியில பரணி மூணாம் பாதத்துல என்ன கிரகம் இருக்கு, இல்ல கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல இருபத்தி ஏழு டிகிரியில இருந்து முப்பது டிகிரிக்குள்ள என்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த லக்னத்துக்கு அந்த ராசிக்கு அது யோகமா இருந்ததுன்னா அது கூடுதலான பலன் கிடைக்கும். இல்ல அந்த லக்னத்துக்கு அந்த ராசிக்கும் யோகம் இல்லைனாலும் புஷ்கர நவம்சத்துல இருக்கிற கிரகமும் அதிக பாகை கொண்ட கிரகமும் அந்த வழியில கொண்டு போய் சேர்க்கும். அதுவும் வெற்றி தான். அந்த வெற்றிங்கிறது இமாலய வெற்றியா சாதாரண வெற்றியா அப்படிங்கிறத பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்ப இதெல்லாம் நம்ம செயல்படுத்தும் போது இன்னும் கூடுதலா நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த பரிகாரம்னா அந்த நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு அது ரீதியா போறதுதான் பரிகாரம் அப்படிங்கிறதுதான். வெற்றி எங்க இருக்கு அப்படிங்கிறத ஜாதகத்துல தெரிஞ்சுக்கிட்டு அதை ரீதியா நம்ம போறதுதான் பரிகாரமா இருக்கும். அப்ப சூரியன் அதிக பாகையில இருக்கார் அப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறது, சிவனை வழிபாடு பண்றது, பிரதோஷ வழிபாடு பண்றது, திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் சிறந்த அவங்களுக்கு பரிகாரமா இருக்கும். மேலும் அவங்கள கூடுதலா அது ஊக்கப்படுத்தி இன்னும் வெற்றி மேல வெற்றி பெற வைக்கும். அதான் வெற்றியும் பரிகாரம் அப்படின்னா நமக்கு எது வெற்றி கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுல பரிகாரம் பண்ணிக்கும் போது வெற்றியும் பரிகாரமுமா கிடைச்சிடும். ஒரு பரிகாரம் பண்ணா வெற்றி கிடைக்குதா இல்லையா அப்படிதான் இதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அதே டைம்ல கரணம் பவகரணத்துல இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு பவகரணமே நீங்க இல்லை. அப்ப பவகரணத்தை ஒரு அரசாங்க வேலையா ஒரு வேலையை முடிக்கணும், அரசு சார்ந்த விஷயத்த நீங்க அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா பவகரணத்தை கூட வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான். அதே டைம்ல உங்களுக்கு ஒரு நல்ல மன வாழ்க்கை அமையணும். அப்ப உங்களுக்கு யாரு உங்க ஜாதகத்துல புஷ்கர நவம்சத்துல ஏழாம் இடத்துக்குரியர் இருந்துட்டார் அப்படின்னா அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்ல மன வாழ்க்கை அமைஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா யார் ஜாதகத்துல ஏழாம் இடத்துக்குரியவர் புஷ்கர நவம்சத்துல இருந்துருச்சு, ஏழு குடையவர் அதிக பாகை வாங்கிடுச்சு அப்படின்னா அந்த ஜாதகரை கூட வச்சுக்கிட்டு நீங்க அந்த செயல்களை செஞ்சா அதுல வெற்றி கன்றலாம் அப்படிங்கிறது தான். இந்த பரிகாரங்கிறது வாழ்வியல் பரிகாரமாகவும் இருக்கலாம், ஆன்மீக பரிகாரமாகவும் இருக்கலாம், உணவு பரிகாரமாகவும் இருக்கலாம். உணவு பரிகாரம் அப்படின்னா இப்ப பரணி நட்சத்திரத்துக்கு நெல்லிக்காய் உணவு. அப்ப உங்களுக்கு புஷ்கர நவம்சத்துல கிரகங்கள் இருந்தா நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு போகலாம். உண்ணாமலையார வழிபாடு பண்ணலாம். பரணி நட்சத்திரத்துக்கு அடுப்பு தான் கிரகமா வரும். அப்ப அடுப்பு பத்த வச்சு ஒரு டீ போட்டு சாப்பிட்டுட்டு போறது, ஒரு லெமன் டீ போடுறது, அடுப்பங்கரைக்கு போயிட்டு அடுப்பு சமைச்சிட்டு போறது, இதெல்லாம் வந்து அதை உங்களை மேன்மைப்படுத்தும் அப்படிங்கிறது தான். கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது அதிக பாகையில இருக்கு. அருணா கார்த்திகை நட்சத்திரம்னாவே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தான். அவரை வழிபாடு பண்றது, அவரை வீட்டுல வச்சு போட்டோ வழிபாடு பண்றது. திருவண்ணாமலைன்னா அவருடைய திருக்கரங்களை பொற்கரங்களை வழிபாடு பண்றது, தீபம் ஏத்துறது. அண்ணாமலைனாலே நினைத்தாலே முக்தி அப்படின்னா அண்ணாமலையாரை வழிபாடு பண்றது மூலியமா அந்த அதிக பாகை கொண்ட கிரகமாகவும் புஷ்கர நவம்ச கிரகமாகவும் உங்களை வாழவும் வைக்கும், ஜெயிக்கவும் வைக்கும். ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது வெற்றி, வாழ வைக்கிறதுங்கிறது சிறப்பா வாழ்றது. அதை பரிகாரமா மேற்கொள்ளும் போது இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பா நடக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒருத்தருக்கு வாழணும், ஜெயிக்கணும், பாதுகாப்பாகவும் இருக்கணும். வாழ்றதுக்கு புஷ்கர நவம்சம் உதவும், ஜெயிக்கிறதுக்கு அதிக பாகை கொண்ட கிரகம் உதவும், பாதுகாப்புக்கு கர்ணநாதர் உதவுவாரு. அதனால ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டி. அதுல உங்களுக்கு கர்ணநாதர் சப்போர்ட் பண்றாரா, அதிக பாகை கொண்ட கிரகம் சப்போர்ட் பண்ணுதா, இல்ல புஷ்கர நவம்சத்துல இருக்கிற கிரகம் சப்போர்ட் பண்ணுதா, ஆட்சியா உச்சமா இருக்குதா, அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் தசை நடத்துதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு முடிவு எடுக்கலாம். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா, அந்த திசை நடக்குது அப்படின்னாலும் அவங்க திருவண்ணாமலை போயிட்டு வர்றது, அந்த திசையில அந்த கிழமையில திருவண்ணாமலை போறது கூடுதலான நற்பலன்களை வாரி வழங்கும். அப்ப கார்த்திகை நட்சத்திரங்கிறது பேரிச்சம்பழம் அதுக்கான உணவு. அப்ப பேரிச்சம்பழம் சாப்பிடுறது நற்பலன்களை வாரி வழங்கும். அண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது மேலும் அவங்களுக்கு அதிகமா நற்பலன்கள் நடக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, தலைமை பொறுப்பு ஏற்கிறது, சம்பாத்தியம்னு சொல்றதும் சூரியன் தான். தன்னம்பிக்கை, தைரியம், வெற்றி, ஒரு மன்னர் ஆவறது, இதெல்லாமே சூரியனோட அருள். அப்ப சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இதுலெல்லாம் வெற்றி பெறணும்னா இந்த கிரக அமைப்புகள் இப்படி இருந்தா அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா யாருக்கு இருக்குதோ அவங்கள கூட வச்சுக்கிட்டா அந்த செயலை செய்யும் போது கண்டிப்பா வெற்றி பெற முடியுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால வெற்றியும் பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்பு என்ன அப்படின்னா, வெற்றினா ஹை டிகிரி உள்ள கிரகம், பரிகாரமா செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது புஷ்கர நவம்சத்துல இருக்கிற கிரகத்தை நீங்க பரிகாரமா பயன்படுத்திக்கலாம். அந்த நபரை நீங்க கூட வச்சுக்கலாம். கர்ணநாதர், அந்த கரணம் உங்களுக்கு இப்ப பவகரணம்னா அவங்க அரசாங்கத்துக்கும் அரசியலுக்கும் சப்போர்ட்டா இருக்கும். அப்ப அந்த மாதிரியான நபர்கள் பவகரணத்துல பிறந்திருக்கிறவங்கள நீங்க உங்க கூட வச்சுக்கும் போது, இல்ல அந்த வேலை செய்யும் போது அவங்கள கூட்டிட்டு போகும்போது உங்களுக்கு நற்பலன் வாரி வழங்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால ஒவ்வொரு ராசியிலையும் ரெண்டு ரெண்டு நட்சத்திர பாதம் புஷ்கர நவம்சத்துல இருக்கும். அதிக பாகை வாங்கின கிரகமும் இருக்கலாம் ஒவ்வொரு ஜாதகத்திலையும். புஷ்கர நவம்சங்கிறது ஒவ்வொரு கட்டத்துலையும் ரெண்டு ரெண்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கும். அவங்க ஜாதகத்துல நட்ச புஷ்கர நவம்சத்துல இருக்குதா, இல்ல ஹை டிகிரியில இருக்கா, அப்படி இல்லைன்னா கர்ணநாதர் உங்களுக்கு யாரு, அந்த கர்ணநாதர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு, அப்படி அதெல்லாம் இதெல்லாமே இல்லைன்னா அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க உங்க வீட்டுல யார் இருக்காங்க, அவங்கள என்ன காரியத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். பவகரணத்துக்குன்னா அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்டதுக்கு, தைத்துளை கரணத்துக்குன்னா பொண்ணு பாக்குறதுக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, பத்தரை கரணத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம் இதுக்கெல்லாம் அவங்கள பயன்படுத்திக்கிறதுக்கு. அது மாதிரி அவங்கள கூட வச்சுக்கிட்டீங்கன்னாவே இந்த காரியங்கள்ல நீங்க வெற்றி பெறலாங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால வெற்றியும் பரிகாரம் அப்படிங்கிறது, வெற்றிங்கிறது நீங்க தக்க வச்சுக்கிறது, பரிகாரங்கிறது எது மூலியமா நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா அதுல வெற்றி பெறலாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது தான். அதனால வெற்றி பெறணும்னா கண்டிப்பா பரிகாரம் செஞ்சுக்கலாம். அந்த பரிகாரம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் வலிமையா இருக்கு, அது யோகமா இருக்கா, அது புஷ்கர நவம்சத்துல இருக்கா, அதிக பாகை கொண்டு இருக்கா, கர்ணநாதர் யாரு, யாரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா தெரிஞ்சு நீங்க பார்த்து வாழ்க்கையில பரிகாரம் பண்ணி நீங்க வெற்றி பெறணும்னு உங்களை வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை.